Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தாங்க இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்துடைய பதினேழாம் தேதி. அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இந்த நாளே ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. அதாவது ஆவணி மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு வகையான சிறப்பை கொண்டிருக்கும். அந்த வகையில் ஆவணி அமாவாசையுடைய சிறப்பு என்ன, ஆவணி அமாவாசையில் எவற்றை செய்து மிக அற்புதமான பலன் நம்ம வாழ்க்கையில் பெற முடியும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஆவணி அமாவாசையை பற்றிய முழு தாள்களுமே கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு நாள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஆவணி அமாவாசைங்கிறது ஐந்தாவதாக வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசை வருவது ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். ஆடினா ஒரு சிறப்பு, ஆவணினா ஒரு சிறப்பு, புரட்டாசினா ஒரு சிறப்பு, ஐப்பசினா ஒரு சிறப்பு. இந்த மாதிரி பன்னெண்டு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பன்னெண்டு விதமான சிறப்புகளை வந்து கொண்டிருக்கும். அதில் ஆவணி அமாவாசையும் ஒரு சிறப்பு தான். ஆவணி மாதங்கிறது சிம்ம ராசியில் வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் அமாவாசை வரும்போது சிம்ம அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரக மாற்றங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி அளவுக்கு இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் இவற்றை செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான பலன்கள் பெறலாம். எவற்றை செய்கிறது என்ன செய்கிறதுங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம். ஆவணி மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிங்க மாதம் எனவும் அழைக்கப்படும். ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வரும். அதுபோன்று இம்மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த டைம் செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாத அமாவாசையானது வருது. இந்த தினத்தன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதையும் தான் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன தாள்கள் வந்து நான் சொல்கிறேனோ அதற்கேற்ப வந்து இந்த அமாவாசை நாளில் நடந்துக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆவணி அமாவாசை அன்று மாலை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும். ஆவணி அமாவாசை மாலையே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் வந்து தொடங்குது. மேலும் அமாவாசை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் தொடங்குறதுனால நாம் ஞாயிற்றுக்கிழமை மாலையிலேருந்தே முன்னோர் வழிபாடு செய்யலாம். ஸோ நம்ம அமாவாசை தர்ப்பணம், திதி போன்ற சடங்குகளை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திங்கக்கிழமை காலையில் செய்தாலும் சரி, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்தாலும் சரி, ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி திதி தர்ப்பணம் கொடுங்க. அதாவது மைத்திர முகூர்த்தம் நேரம் எனப்படக்கூடிய அந்த நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் வந்து தரணும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்குறதுக்கு முன்பு ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை வந்து வணங்க வேண்டும். பின்பு இந்த தர்ப்பண சடங்கு நன்றாக அமைய தேவர்களுடைய நாயகனாகிய மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வழிபாடு செய்ய வேண்டும். மானசீகமாக வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி தான் நீங்கள் உங்களுக்கான திதி தர்ப்பணத்தையே வந்து கொடுக்க வேண்டும். பின்பு உங்கள் தாய்வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்களை பயன்படுத்துவதால் ஆயுள் கரணகனாகிய சனி பகவானுடைய அருளாசி ஒருவருக்கு கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு எள் கொண்டதை வந்து நாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பூஜைக்கு பயன்படுத்தணும். இந்த பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை வேளையில் நீங்கள் திங்கட்கிழமை முடித்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக வீட்டு பூஜை அறைக்கு வந்து வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்திற்கு பூக்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் தூபங்கள் கொளுத்தி அவங்கள காலையிலே வந்து வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை இந்த நாளில் தர இயலாதவங்க இந்த தினத்தில் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்கள் வழிபாட்டு செய்யலாம். அது எப்படின்னு கேட்குறீங்களா? இப்படி தான். கருப்பு இல்லைனா வெள்ளை இந்த எள் கலந்த சாதத்தை வந்து காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அதாவது கருப்பு இல்லைனா வெள்ளை இந்த எள், அதாவது கருப்பு எள் இல்லைனா வெள்ளை எள், இந்த எள் கலந்த வெள்ளை சாதத்தை வந்து உணவாக காகத்துக்கு வைக்கணும். அப்படி வைத்திங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு என்னால் அவ்வளோலாம் பட்ஜெட் இல்லை, நான் போய் என்னால் ஆத்தங்கரையில் உட்காந்து ஐயரெல்லாம் வச்சு பண்ண முடியாது, வேறு ஏதாவது எளிமையான வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எளிமையான வழி. வீட்லேயே நீங்கள் சாதம் செய்து அந்த சாதத்தை எடுத்து ஆற வைத்து அதில் கருப்போ இல்லை வெள்ளையோ அந்த எள் கலந்து சாதம் பண்ணி அதை வந்து நீங்கள் காகத்துக்கு வைத்தீங்கன்னா நீங்கள் கோவிலில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களோட விருப்பம் எப்படி உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் செய்திடுங்க. அப்புறம் ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இப்போ நான் மேற்கொண்ட முறையில் நீங்கள் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் தரித்திர நிலை நீங்கி சுபிட்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். நீங்கள் உங்கள் வம்சத்தில் திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா விரைவில் திருமணம் வந்து நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவதெல்லாம் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். காரிய தடைகள் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கும். மொத்தத்தில் உங்களுடைய தலைவிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஸோ இந்த அமாவாசையில் அதற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்களுக்கு படையல் போடுவது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் வந்து தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அமாவாசையில் முன்னோர்களுக்கு அடுத்து என்னது செய்யறது தெரியாமல் பட்டினி போட்டுறீங்க. அந்த மாதிரி மட்டும் பண்ணக்கூடாது. இதுவும் இந்த டைம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் அந்த தவறை பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா ஆவணி மாதத்துடைய அமாவாசையில் முன்னோர்கள் நம்மளுடைய லோகமான இந்த பூலோகத்தில் நம்ம கூடவே வந்து இருப்பாங்க. நாம் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாமே வந்து அவங்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு உரிய சில விஷயங்களை நாம் பண்ணணும். எப்பயுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வாழும்போதை விட நம்ம இறந்ததுக்கு பின்னாடி வந்து நிறைய வந்து தவறுகள் வந்து செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இன்னும் பாவம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா முன்னோர்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட வீட்டுக்கு வந்து ஒரு காவல் தெய்வமாக இருப்பாங்க. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு அவங்க தான் மெயின் துணையாக இருப்பாங்க. குலதெய்வத்தையே வீட்டுக்கு கொண்டு வர சக்தி இவங்களுக்கு இருக்குது. அதனால் முன்னோர்களுக்கு கோபம் குறைவதற்கு அவங்களுக்கு பிடிச்ச சில பண்டங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். பிரியாணி, அதாவது வெஜ் பிரியாணி, பால் பாயாசம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு, இல்லை ஏதாவது ஒரு காரக்குழம்பு, அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சது இருக்கும். அப்படி பிடிச்சதை இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம அமாவாசையில் செய்து அவங்களுக்கு அவங்க ஃபோட்டோ முன்னாடி படையல் மாதிரி ரெடி பண்ணி வைத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய மனசை குளிர செய்து அவங்களுடைய மனசுக்கு ஒரு விதமான இது வந்து கிடைக்கும், ஆத்ம பலம் வந்து கிடைக்கும். அதை விட நமக்கு முக்தி தரக்கூடிய ஒரு பவர் வந்து கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து படையல் மாதிரி ரெடி பண்ணி அதை நீங்கள் மதிய வேளையில் படைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமையே அமாவாசை மாலையில் ஸ்டார்ட் ஆகுது. மாலையிலேருந்து உங்களுக்கு திங்கக்கிழமை வரைக்குமே நல்ல டைம் தான். ஸோ உங்களுக்கு எந்த டைம் கரெக்டாக இருக்கோ அந்த டைம் நான் சொன்னது போல் முன்னோர் வழிபாட்டை செய்து பயன்பெறுங்க. இந்த டைம் செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ரெண்டாம் தேதி அமாவாசை வருது. இது ஒரு பூதகரமான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த நாளில் இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.